அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டோட நீள அகலத்தை எப்படி பெருக்கி எதை வச்சு கழிச்சா நமக்கு என்ன மனை கிடைக்கும் அப்படிங்கிறதோட கணக்கு பார்க்குறோம். இன்றைக்கி வந்து நம்ம மூணு அடிக்கு மூணு அடி வச்சு குழி பறிக்கிறோம் பாருங்க, அது ஒரு குழி கிடையாது. முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு வச்சு கழிக்கணும். அந்த வீட்டோட நீள அகலத்தை இஞ்சால பெருக்கிட்டு முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலை வச்சு கழிக்கும்போது தான் ஒரு குழி அப்படிங்கிற கணக்கு வரும். அதை பெருக்கிட்டு முப்பத்தி நாலு இன்ச்சாக கணக்கு பண்ணி அதை பெருக்கி மனை வகைகள் எட்டுன்னு சொன்னோம் பாருங்க, அந்த எட்டால் வகுக்கணும். எட்டால் வகுக்கும்போது அது கடைசியில் என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். ஏதோ ஒரு நம்பர் வரும், ஒன்றுலேருந்து ஒம்பதுக்குள்ளே ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரில் ஒன்று வந்தது அப்படின்னா கருடமனை. அந்த கருடமனை அப்படிங்கிறது நல்ல மனை அமைக்கலாம், அதாவது எல்லாத்துக்குமே ஒத்துக்கும் அந்த நம்பர் அமைக்கலாம். இந்த கருடமனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே நல்லா பொருந்தும். யார் வேணாலும் எந்த ராசிக்காரங்க வேணாலும் இந்த மனையை வச்சு வாழலாம். இந்த கருடன் அப்படிங்கிறது என்னன்னாக்கா தன்னுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காக்காய் கருடன் ரெண்டு பேரும் துரத்துற கதை தெரியும். எவ்வளோ உயரம் போக போக பார்த்தீங்கன்னா காக்கா வந்துடும், கருடன் மேலே போயிட்டே இருக்கும். அது தன்னோட எல்லை இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிங்க, நல்ல ஒரு மேன்மையாக வாழ்வாங்க. அதுக்காக கருடமனை அமைக்கலாம். அதேமாதிரி நீள அகலத்தை பெருக்கி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலில் பெருக்கிட்டு எட்டால் வகுக்கிறீங்க. எட்டால் வகுத்து ரெண்டு வந்தது அப்படின்னா புறாமனை. இந்த புறாமனை அமைக்கக்கூடாது. ஏன்னா புறா வாழ்கிறதுக்கு சின்ன கூண்டு போதும், ஒரு நிரந்தரமான இடம் கிடையாது அதுக்கு. இந்த புறாவுக்கு அடையாளம் இல்லை, அதனால் அந்த மனை அமைக்கக்கூடாது. அதேமாதிரி நீள அகலத்தை எட்டால் வகுத்து முப்பத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி நாலு இன்ச்சு பெருக்கி எட்டால் வகுக்கிறீங்க. உங்கள் வீட்டோட நீள அகலத்தை மொத்தமாக பெருக்கிட்டு முப்பத்தி நாலால் வகுத்து அதில் வரக்கூடிய மிச்ச நம்பரை வச்சு எட்டால் வகுக்கும்போது என்ன எண் லாஸ்ட்டில் வருதுன்னு பாருங்கள். அந்த கடைசியில் வரும்போது மூன்று அப்படின்னு வந்தது அப்படின்னாக்க அது வந்து பார்த்திங்கனாக்க சிம்மமனை. சிம்மமனையை எப்படி அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வந்து சிம்மராசிக்காரங்க இருக்காங்க, நம்ம குடும்பம் செல்ஃப் எடுக்கல அப்படிங்கும்போது அந்த சிம்மராசிக்கு ஆப்போசிட்டாக நம்ம அமைக்கணும் அப்படின்னா சிம்மமனை அமைக்கலாம். நார்மலாக எல்லாருமே சரியாக இருக்கும்போது சிம்மமனை அமைக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா எதிர் எதிர் வீட்டுக்காரங்களுக்கு ஆகாது, அதனால் பார்த்து செய்யுங்க. அதேமாரி ஒரு வீட்டோட நீள அகலத்தை பெருக்கிட்டு முப்பத்தி நாலால் வகுத்து அதில் இருக்கிற மீதமுள்ள தொகையை எட்டால் வகுக்கும்போது நான்கு நான்கு வந்தது அப்படின்னா அது வந்து நாய்மனை. நாய்மனை தான் நாய் நம்ம திரும்ப நாய் மாதிரி அலையும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதுமாரி நாய்மனை ஆகாது. அதே மாதிரி நீங்கள் நீள அகலத்தை கூட்டி முப்பத்தி நாலால் பெருக்கி எட்டால் வகுக்கும்போது என்ன ஐந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பசுமனை. பசுமனைங்கிறது எல்லாத்துக்குமே பொருந்தும். பசுமனை வச்சு கட்டினா அனைத்து ராசிக்காரங்களும் அந்த வீட்டிலலாம் சுபிசமாக நல்லா இருக்கலாம். அதனால் பசுமனை அமைக்கிறது உத்தம பலன்கள் நடக்கும். ஆறாவது ஆறாவது பார்த்தீங்கன்னாக்கா காக்காமனை. ஏற்கனவே சொன்ன பாருங்க, காக்காய் வந்து உயர போக போக அதனால் தம் கட்டி மேலே போக முடியாது, கருடன் மேலே போயிடும். அதுமாதிரி காக்கா மனை ஆகாது. காக்காய் வந்து என்னென்னா முன்னோர்கள் சனி பகவானோட வாகனம் அப்படிங்கிற பார்த்தீங்களா, அதனால் காக்கா மனை வைக்கக்கூடாது, நீச்சம் அப்படிம்பாங்க. ஏழு ஏழாவது பார்த்தீங்கன்னாக்கா யானை கர்ப்பம். யானை யார்? கஜேந்திரனோட வாகனம். இந்திரலோக எஜமான் இருக்கார் பாருங்க கஜேந்திரன், அவருடைய வாகனம் அது. யானை மனை அமைக்கிறது நல்ல பலன் வரும். ஆனால் என்னன்னா பணம் காசு நிறையா இருக்கணும் நம்மள்கிட்ட. காசு பணம் நிறையா இருந்தால் தான் அதை அமைக்கலாம். அந்த வீடு முற்றிலுமாக வேலையை முடிஞ்சு குடி போக முடியும். பணம் காசு நிறையா இருக்கிறவங்க மட்டும் தான் செய்யலாம் யானை மனை. அது நல்ல மனை, உத்தமமான மனை தான். எட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கழுத மனை. கழுதை மனை ஏன் அமைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க பாருங்க, கழுதை கெட்டால் குட்டி செவுரு, அதுமாதிரி வீடு பாதியிலே தடைபடும். கழுதை மனை அமைச்சிருக்காங்க. அந்த கடைசியில் நீங்கள் நான் சொல்கிற கணக்குப்படி நீலாகலத்தை முப்பத்தி நாலால் பெருக்கிட்டு எட்டால் வகுத்து கடைசியில் எட்டு அப்படின்னு வந்தது அப்படின்னாக்கா அது கழுதை மனை. அந்த கழுதை மனை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா குட்டி செவுரு தான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதனால் கழுதை மனை அமைக்கிறத தவிர்த்துடுங்க. நாளைக்கு வந்து என்ன பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதாயம். நம்மளோட மனையில், நம்ம குடியிருக்கிற மனையில் என்ன ஆதாயம் கிடைக்குது, எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.